ஒரு படம் பார்த்து இந்த வில்லன் ஹீரோ கிட்ட மாட்டவே கூடாது, எப்படியாவது இந்த வில்லன் தப்பிச்சிடணும், இந்த வில்லன் எந்த எய்மை நோக்கி நகர்ந்து போறானோ அந்த எய்மை முடிக்கிறது வரைக்கும் ஹீரோ கிட்ட மாட்டக்கூடாது, தப்பிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோண வச்ச படம் தான் இந்த படம். இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நமக்கு பெருசாக ஒரு கனெக்ட் ஆகாது, ஒரு சீரியல் கில்லர் படம் மாதிரி தான் இருக்கும். அதுலேயே முதல் பாதியில் முதல் அரை மணி நேரம் என்ன கதைன்னே புரியாது. ஏன்னா சீரியல் கில்லர் படம்னு சொல்லிக்கிட்டு போதைப் பொருள் அந்த கேங்கை பிடிக்கிற மாதிரியெல்லாம் காமிச்சிருப்பாங்க. ஆனால் இடைவேளைக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் வரும், ஒரு ஸ்கூல் சீனு. அந்த சீன் முடிச்ச அப்புறம் எல்லார் மனசுலையும் இந்த படம் பார்க்குற எல்லார் மனசுக்குள்ள தோன்ற ஒரே விஷயம், இந்த வில்லன் ஹீரோ கிட்ட மாட்டக்கூடாது, எப்படியாவது தப்பிச்சிடணும், இவன் எதை நோக்கி பயணிக்கிறானோ அதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மனசுக்குள்ளேயும் தோணும். அந்த மாதிரி தோணுன ஒரு படம் தான் eleven. இந்த படம் இறங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நான் இப்போ சமீபமாக தான் பார்த்தேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் இப்போ ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் மீம்ஸில் எல்லாம் ஒரு பையன் அப்படியே திரும்பி பார்த்து அவன் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் லுக் விடுற ஒரு சீனை பெருசாக பார்க்குறோம். அந்த படம் தான் இந்த eleven. படத்தோட கதை என்னன்னா, ரெண்டு ரெட்டையர்கள், ஒரு ரெட்டையர், ரெண்டு பேரும் ரெட்டையர்கள். அதில் ஒருத்தன் ஸ்கூலில் ரேகிங் மூலமாக செத்துருவான். அந்த ரேகிங் மூலமாக செத்தவனோட கூட பிறந்தவன் அவங்கள பழி வாங்குறதான். உண்மையாகவே ஃபஸ்ட் ஹாஃபில் நமக்கு கொஞ்சம் போர் அடித்தாலும் செகண்ட் ஹாஃபெல்லாம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. முதல் பாதியில் நான் சொன்ன மாதிரி போதைப் பொருள் பழக்கத்தை வச்சு தான் இவங்க எடுத்திருப்பாங்க, போதைப் பொருளை கண்டுபிடிக்கிற மாதிரி. அந்த போதைப் பொருளை கண்டுபிடிக்கிற சீனை கூட கிளைமேக்ஸில் கொண்டு வந்து இணைச்சிருப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வில்லன் ஹீரோக்கிட்ட மாட்டவே கூடாதுன்னு நமக்கு தோண வச்ச படம் தான் இந்த படம். உண்மையிலே டி இமானோட இசையாக இருக்கட்டும், இந்த படத்தோட திரைக்கதையாக இருக்கட்டும், இந்த படத்தோட மேக்கிங்காக இருக்கட்டும், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. படம் ஒரு 2 மணி நேரம் படம் தான். பொதுவாகவே சின்ன படங்கள், அதாவது 2 மணி நேரம் 2.25 மணி நேரம் ஒரு கதை இருந்தாலே அந்த படம் கிட்டத்தட்ட வெற்றி பெற்றோம். காரணம் என்ன, அதில் தேவையில்லாத பாடல்கள் இருக்காது, தேவையில்லாத வெட்டி சீன்கள் இருக்காது, ஒரு பெரிய ஹீரோ பில்டப் இருக்காது, பெருசாக தூக்கி பிடிக்கிற ஹீரோவை தூக்கி பிடிக்கிறேன் ஹீரோயினை தூக்கி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு அனாவசியம் இல்லாத சீன்களும் இருக்காது. அந்த மாதிரி தான் இந்த eleven படத்துலையும் தேவையில்லாத சீன்கள் எதுவுமே இருக்காது. படத்தோட ஆரம்பம் நமக்கு முதல் ஒரு அரை மணி நேரம் இது என்ன படம்னே கொஞ்சம் போர் அடிக்கும். என்னடா சீரியல் கில்லர் படம்னு சொன்னாங்க, போதைப் பொருள் எடுக்க ஒரு பக்கம் சீரியல் கில்லர் கில்லிங் நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் போதைப் பொருள் அந்த கும்பலை பிடிக்கிற சீன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். ஆனால் இடைவேளைக்கு அப்புறம் வர சீன்கள், கிளைமேக்ஸ், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த படம் நீங்கள் இடைவேளைக்கு அப்புறம் ஃப்ளாஷ்பேக் சீனுக்கு அப்புறம் தான் இந்த ஹீரோ கிட்ட வில்லன் மாட்டவே கூடாதுன்னு நமக்கு தோணும். உண்மையிலே ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு த்ரில்லர் படம் பார்த்த, அதுவும் ஓகே இந்த படம் நம்ம 2 மணி நேரம் பார்த்ததுக்கு ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. குடும்பத்தோட கூட பார்க்கலாம். என்ன கொஞ்சம் வயலன்ஸ் எல்லாம் இருக்கும், அதுவும் பெரிய வயலன்ஸ் எல்லாம் இருக்காது. ஒரு 4-5 துப்பாக்கி சூடு சம்பவங்கள் தான் இருக்கும். மற்ற மாதிரி பெரியதாட்டு வல்கராட்டோ இவங்க டபுள் மீனிங் பேசுகிறதோ வெட்டு குத்தோ எதுவுமே இருக்காது. அந்த ஒரு 2-3 கண் சூட்டு சீன்கள் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி இந்த படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் நம்மளை நல்லா திருப்திப்படுத்தி அனுப்பும். முடிஞ்சால் பாருங்கள், ஓடிடி தளத்துல எல்லாம் இருக்குது. அநேகமாக தேட்டர்லேருந்தெல்லாம் தூக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓடிடி தளத்தில் இருந்துன்னா போய் பாருங்கள். 11 2 மணி நேரம் உங்களை திருப்திப்படுத்தும். ஆனால் ஃபஸ்ட்டு அரை மணி நேரத்தை நீங்கள் தாக்கு பிடிக்கணும்.